அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இலங்கை இந்தியா இணைப்பு விவகாரம் தான் அதிகமாக இங்கே பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம் என்று பார்க்கின்ற போது, இந்த அண்மைத்தன்மை, பிராந்தியத்தன்மை என்ற அடிப்படையிலே இலங்கையும் இந்தியாவும் இணைக்கப்பட வேண்டும் என்று இப்போது இந்தியாவினுடைய பல முன்வைப்புகள், இதிலே கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கையும் இதற்கான அனுமதியை இப்போது வழங்கி இருக்கின்றது. குறிப்பாக இதிலே இலங்கையிலே இயங்குகின்ற ஒரு பத்திரிகை ஒன்று சந்தோஷ் ஜா இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவரிடம் பேட்டி எடுக்கின்ற போதுதான் அவர் இந்த விடயங்களை அந்த செவ்வியினூடாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக திருகோணமலையை மையமாக கொண்டு இலங்கையை மிக முக்கியமான கேந்திர நிலையமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய திட்டமாக இருக்கின்றது. எனவே இதிலே குறிப்பாக பாலம் மூலம், அதாவது தரை வழியாக, அதே போன்று விமானம் மூலம் ஆகாயம் வழியாகவும், அதே போன்று கடல் வழியாக, அதாவது இந்த கப்பல் போக்குவரத்தின் மூலமும் இலங்கையை இணைக்கின்ற திட்டம் தான் இந்தியாவிடம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே சந்தோஷ் ஜா ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த இலங்கையை தளமாக கொண்டு இயங்குகின்ற பத்திரிகைக்கு செவ்வி வழங்கி இருக்கின்றார். அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்கும் இந்தியா, அதாவது இலங்கை மற்றும் இந்தியா இணைப்பு விடயமானது பல நாட்களாக பேசுபொருளாக இருக்கின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு இலங்கையும் இந்தியாவும் இணைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இதிலே பல ஒப்பந்தங்களின் அடிப்படையிலும் தரை வழியாக, அதே போன்று இந்த கப்பல் போக்குவரத்துகள் மூலம், விமான போக்குவரத்துகள் மூலம், அதே போன்று இந்த இந்தியாவுடைய உற்பத்திகளை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவது, இந்தியாவுடைய இந்த முதலீட்டாளர்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவது என்ற அடிப்படையிலே இலங்கையை அபிவிருத்தி செய்வதற்கான அல்லது இலங்கையோடு மிக நெருங்கிய உறவு நிலையை பேணுவதற்காக இந்தியா முயற்சித்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை நாங்களும் பல நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இந்த ஊடகத்தினூடாக. அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வீரகேசரி என்று சொல்லப்படுகின்ற இலங்கையை தளமாக கொண்டு இயங்குகின்ற இந்த பத்திரிகையானது இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களிடம் ஒரு செவ்வியினை கண்டிருந்தார்கள், நேர்காணல் ஒன்றினை கண்டிருந்தார்கள். அந்த விடயத்தினை தங்களுடைய ஊடகத்திலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் தங்களுடைய பத்திரிகை வாயிலாக. அதிலே சந்தோஷ் ஜாவிடம் முற்றுமுழுதான முழு கேள்வியையும் கேட்டிருக்கின்றார்கள். அத்தனைக்கும் பதிலளித்திருக்கின்றார் சந்தோஷ் ஜா. அந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இலங்கையையும் இந்தியாவையும் தரை வழியாகவும், அதே போன்று கப்பல் போக்குவரத்து மூலமும், அதே போன்று விமான போக்குவரத்துகள் மூலமும் இணைப்பதற்கான திட்டம் இந்தியாவிடம் இருப்பதாகவும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தி வருகின்றார்களாம். அதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே ஒரு அங்கமாகத்தான் குறிப்பாக இந்த காங்கேசன்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று தலைமன்னாருக்கும் இந்த ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கான இந்த விமான போக்குவரத்துகள் இதுவரையிலே ஒரு நிறுவனம் தான், அதாவது ஒரு விமான நிறுவனம் தான் செய்து வந்தது. இன்னும் ஒரு விமான நிறுவனம் இண்டிகோ என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு விமான நிறுவனமும் அதிலே கலந்து கொள்ளப் போகின்றது. அதே போன்று கொழும்பிலிருந்து இந்தியாவுடைய பல மாநிலங்களுக்கு இடையிலான இந்த விமான போக்குவரத்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது பால வழியாக இணைப்பு என்ற விடயத்திலே இது சாத்தியப்படுகின்ற ஒரு விடயமாக மாற்றுவதற்கு இந்தியா மற்றும் இலங்கை அரசாங்கம் இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும், இந்த விடயத்தை தான் சொற்ப நாட்களுக்கு முன்னர், அதாவது ஒரு மாதங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய இந்த பாதுகாப்பு சம்பந்தமான ஆலோசகராக இருக்கின்ற சாகல காரியவசம் அவர்களை இந்தியாவிற்கு அழைத்து பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும், இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இந்த பாலத்தை அமைப்பது சார்ந்து பலதரப்பட்ட விவாதங்கள் இடம்பெற்று அத்தனையும் வெற்றியிலே நிறைவடைந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இருக்கின்ற 25 மாவட்டங்களிலும் இந்த அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கு இந்தியா மிக பெரும் தொகையான பணத்தினை இப்போது ஒதுக்கி இருப்பதாகவும், அத்தோடு இதிலும் திருகோணமலை என்பது மிக மிக முக்கியமான கேந்திர நிலையமாக இந்தியா இலங்கையிலே மாற்றுவதற்கு, அதாவது இந்தியாவுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையமாகவும் இலங்கையினுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையமாகவும் திருகோணமலையை மாற்றுவதற்கு இந்தியா மிக பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும், இதன் ஒரு அங்கமாகத்தான் எரிசக்தி, அதே போன்று மின்சக்தி, அதே போன்று கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்குவதல், அதே போன்று இந்த கப்பல் போக்குவரத்துகளை ஆரம்பித்தல், அதே போன்று இந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதல் என்ற அடிப்படையிலே இந்த திருகோணமலை துறைமுகத்தை மிக முக்கியமான ஒரு கேந்திர நிலையமாக மாற்றுவதற்கு இந்தியா முயற்சித்து வருவதாகவும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கடன் மறுசீரமைப்பு விடயத்திலே இலங்கையோடு இப்போது தாங்கள் விவாதித்து வருவதாகவும், இலங்கைக்கு அந்த அளவுக்கு தொல்லை தாங்கள் கொடுக்கவில்லை என்றும், இதுவரையிலே குறிப்பாக இலங்கை மிக நெருக்கமான காலகட்டங்களில் இருக்கின்ற போது 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலே இந்த இந்தியாவுடைய நிதியுதவி கிடைத்திருந்தது. எனவே அப்படி இருந்தாலும் இந்தியா அதனை ஒரு குறிப்பாக உடனடியாக தர வேண்டும் என்ற நிபந்தனை இன்றி ஒரு கடனாகத்தான் கொடுத்திருந்தது. அதாவது இந்த விடயம் செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று இல்லாமல் நிபந்தனை இன்றி ஒரு கடனாகத்தான் வழங்கியிருந்தது. காரணம் இலங்கையினுடைய அபிவிருத்திக்கு. அது மாத்திரமல்லாமல் இலங்கை என்ற நாடு இந்த பூகோள அரசியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும், அதே போன்று தமிழ் இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள், அங்கிருக்கின்ற தமிழ் மக்கள், அதே போன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இந்த கலாச்சார ரீதியாக பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இலங்கை இந்தியாவுடைய மிகச்சிறந்த நண்பர் என்பதையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு இதிலே திருகோணமலை துறைமுகத்துக்கு இந்த குழாய்களை அமைத்தல் அது சார்ந்த விடயங்களை பேசியிருக்கின்றார். திருகோணமலை துறைமுக அபிவிருத்தி, கொழும்பு தவிர்ந்த கொழும்பு மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கு பகுதிகளையும் அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்கள் தங்களிடம் இருப்பதாகவும், இந்த சுற்றுலாத்துறையை குறிப்பாக இந்தியாவிலிருந்து வருகின்ற சுற்றுலாவிகள் இலங்கைக்குள்ளே, சுற்றுலா பயணிகள் இலங்கைக்குள்ளே அதிகமாக இந்த மதம் சார்ந்த, குறிப்பாக இந்து மதம் சார்ந்த, சைவ மதம் சார்ந்த இந்த சுற்றுலா பயணங்களை அதிகமாக மேற்கொள்கின்றார்கள். அதே போன்று இலங்கையிலிருந்து வருகின்றவர்கள் பௌத்த மதம் சார்ந்த சுற்றுலா பயணங்களை அதிகமாக இந்தியாவுடைய வடபகுதிகள் நோக்கி மேற்கொள்கின்றார்கள். எனவே அப்படியான விடயங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதற்காக இந்தியா தொடர்ந்து முயற்சித்து வருவதாக இந்த சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பாதுகாப்பு விடயத்தை பற்றி, அதுவும் இந்த இலங்கை இந்திய பாதுகாப்பு அல்லது இந்த சீனாவினுடைய ஆதிக்கம் உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் இந்தியா இந்த விடயத்தை செய்கின்றதா என்ற அடிப்படையில் அந்த பத்திரிகையானது செய்தியை, அந்த ஒரு கேள்வியை கேட்கின்ற போது அதற்கு சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருக்கின்றார், அப்படியான விடயம் அல்ல, மாறாக இலங்கை இந்தியா மாலைதீவு கடற்படையினர் கூட்டாக நாங்கள் எப்போதுமே செயற்பட்டு வருவதா வழமை. அதன் அடிப்படையிலே தான் இதிலே கடற்படை மாத்திரமல்லாமல் தரைப்படை, விமானப்படை எல்லாம் நாங்கள் கூட்டு பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு தயாரான நிலையில் இருக்கின்றோம். அத்தோடு இந்தியாவினுடைய ஆயுத உதவிகளும் தளவாட உதவிகளும் இலங்கைக்கு எப்போதும் கிடைக்கும் என்ற அடிப்படையிலும் இலங்கை இராணுவத்தினருக்கு இந்தியா பயிற்சிகளை வழங்குவதற்கு இப்போது தயாராகி வருவதாகவும், கடற்படைக்கு இதற்கு முதல் பயிற்சிகளை வழங்கி வந்தார்கள், இப்போது இலங்கை இராணுவத்தினருக்கும் பயிற்சிகளை வழங்குவதற்கும் அதே போன்று இலங்கை போலீசாருக்கும் இந்தியா பயிற்சிகளை வழங்கப் போகின்றது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இதன் ஒரு அங்கம் தான் இந்த பாதுகாப்பு நடவடிக்கை என்றும், ஆனால் இலங்கையினுடைய பாதுகாப்பு இந்தியாவிலும் இந்தியாவினுடைய பாதுகாப்பு இலங்கையிலும் தங்கியிருக்கின்ற என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அந்த நன்மை கருதித்தான் இப்போது இலங்கை இந்திய அந்த படை, அதாவது இந்த முப்படைகளும் இலங்கை இந்திய படை இராணுவத்தினர் இப்போது இணைந்து செயற்படுகின்ற தன்மை காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இலங்கையிலே இன்னும் பல உற்பத்திகள், குறிப்பாக இந்த பால் உற்பத்தி, அதே போன்று சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்த எட்கா ஒப்பந்தத்தினூடாக இன்னும் பல உற்பத்திகளை இலங்கைக்குள்ளே இருந்து ஏற்றுமதி செய்து இந்தியாவுக்கு கொண்டு வரக்கூடிய வாரம், இந்தியாவிலே இருக்கின்ற பல பொருட்களை இலங்கையில் கொண்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய மிக முக்கியமான கேந்திர நிலையமாக இலங்கையை மாற்றுவதற்கும் தாங்கள் முயற்சித்திருப்பதாக இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உள்ளூர் உற்பத்தியாளர்கள், இதை ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பனை சார்ந்த இந்த உற்பத்தி பொருட்களை தயாரித்து வெறுமனே 30-35 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கின்ற இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லொரியூடாக அங்கே பொருட்களை கொண்டு வந்து அங்கே விற்பனை செய்யலாம். காரணம் 1.4 பில்லியன் மக்கள் வாழ்கின்ற இடம். எனவே மிகப்பெரிய சந்தை இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் நீங்கள் அங்கே கொண்டு வந்து விற்பனை செய்யலாம் இந்த பாலம் கட்டுமானம் இடம்பெற்ற பின்னர். எனவே இப்படியான விடயங்களால் தான், அதாவது இலங்கை இந்தியா என்று வேறுபடுத்தி பார்க்காமல் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே மிக நெருக்கமான தொடர்புகளை ஏற்படுத்துவதுதான் தங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே சந்தோஷ் ஜா தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இலங்கையினுடைய நண்பனாக நாங்கள் எப்போதும் இருப்போம். இதற்கு முன்னர் இந்த இலங்கையிலே குறிப்பாக இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதும் கூட, அதன் பின்னர் வந்த கோவிட்-19 தொற்று காலங்களின் போதும் கூட, அதன் பின்னர் வந்து இந்த ஆட்சி கவிழ்ப்பின் போது ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலும் இந்தியா மிகப்பெரிய ஒரு நண்பனாக உறுதுணையாக இலங்கைக்கு இருந்தது. நாங்கள் அதை தொடர்ந்தும் செயற்படுத்துவோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்தவர் இலங்கையிலே குறிப்பாக இந்த இந்தியாவுடைய நாணய விடயம் என்பது அல்லது இந்தியாவுடைய பணத்தை பயன்படுத்துகின்ற விடயம் என்பதை பற்றி கேள்வி கேட்கின்ற போது இதிலே குறிப்பாக கொடுக்கல் வாங்கல்களை இந்தியாவுடைய பணத்தை பயன்படுத்துவதற்கும் தாங்கள் இப்போது பரிசீலித்து வருவதாகவும், அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இலங்கையிலே புதிய தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்துவதற்கு இப்போது இந்தியா 300 மில்லியன் ரூபாய் வரையிலே ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக பலதரப்பட்ட விடயங்களை இந்தியா இலங்கைக்குள்ளே கொண்டு வரப் போகின்றது. வெறுமனே வடக்கு கிழக்கு மாத்திரமல்லாமல் இதிலே இலங்கையிலே இருக்கின்ற 25 மாவட்டங்களிலும் இந்தியாவினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கும் என்ற அடிப்படையிலும் இந்தியாவினுடைய முதலீடுகள் இருக்கும் என்ற அடிப்படையிலும் அதிகமான முதலீட்டாளர்கள் தற்போது, அதாவது இலங்கைக்குள்ளே அதிகமாக யார் முதலீடு செய்கின்றவர்கள் என்று பார்க்கின்ற போது இந்தியர்கள் தான் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்தியா இலங்கை இணைப்பு என்பது தவிர்க்க முடியாத விடயம் என்றும், அதேபோல் கச்சதீவு சார்ந்து அவரிடம் கேள்வி எழுப்புகின்ற போது அதற்கு கொஞ்சம் மழுப்பலான பதிலை சொல்லிவிட்டு அவர் கடந்து சென்றிருக்கின்றார். கச்சதீவு சார்ந்து அந்த ஊடகம் அவரிடம் கேள்வி எழுப்புகின்ற போது, குறிப்பாக கச்சதீவு சார்ந்து இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம்தான் இப்போது அதை எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னர் இந்த கச்சதீவு விவகாரம் பேசுபொருளாக இருக்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயம்தான் என்னுடைய கருத்தும். எனவே இதை பற்றி நான் பெரிதாக அலட்டிக் கொள்ளப் போவதில்லை, இதை பற்றி பேசவும் விரும்பவும் இல்லை என்ற அடிப்படையிலே இந்த கச்சதீவு விவகாரத்திலே கொஞ்சம் நழுவல் போக்கை கடைபிடித்திருக்கின்றார். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, கச்சதீவு சார்ந்து ஒருபோதுமே இந்தியா வந்து இலங்கையிடம் பேசாது. இதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், கச்சதீவை மீட்பது சார்ந்து இந்தியா இலங்கையிடம் பேசினால் அதிலே மிக பெரும் விபரீதமான விளைவுகளை எல்லாம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் உறவு நிலையெல்லாம் பிரிவுகள் ஏற்படும். இதனால் அதை பற்றி பேச மாட்டார்கள். அதிலே கொஞ்சம் மழுப்பலான பதிலை சொல்லிவிட்டு அவர் கடந்து சென்றிருக்கின்றார். எனவே இப்படியாக இலங்கை இந்தியா இணைப்பு விவகாரம் சார்ந்து அதிகமான விடயங்களை பேசியிருக்கின்றார். இதிலும் அவர் அடித்து கூறியிருக்கின்றார், இதிலே இலங்கை இந்தியா இணைப்பு பாலம் என்பது உறுதியான விடயம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேருடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.